நான் காய்கறிகளை வெட்டுகிறேன் am chopping ஷாப்பிங் வெஜிடபிள்ஸ் am ஷாப்பிங் வெஜிடபிள்ஸ் நகத்தை கடிக்காதே டோன் nails. நெய்ல்ஸ் டோன் your nails. பூக்கள் அழகாக பூத்து குலங்குகின்றன The flowers bloom beautifully. த ஃப்ளவர்ஸ் ப்ளூம் beautifully. நாய்கள் ஜாக்கிரதை Beware ஆஃப் டாக்ஸ் Beware ஆஃப் டாக்ஸ் இந்த பூங்கா மூடப்பட்டுள்ளது The park is closed. த பார்க் இஸ் க்ளோஸ்ட் மெதுவாக குடிக்கவும் ட்ரிங்க் ஸ்லோலி ட்ரிங்க் ஸ்லோலி பூக்களை பறி பிக் ஃப்ளவர்ஸ் பிக் ஃப்ளவர்ஸ் தயவுசெய்து மனதில் வைத்து கொள்ளுங்கள் ப்ளீஸ் கீப் இன் மைண்ட் ப்ளீஸ் கீப் இன் மைண்ட் சீக்கிரம் புறப்படு லீவ் குவிக்லி லீவ் குவிக்லி ஆரோக்கியமான உணவை உண்ணுங்கள் ஈட் ஹெல்தி ஃபுட் ஈட் ஹெல்தி ஃபுட் எனக்கு கிரிக்கெட் பிடிக்கும் ஐ லவ் கிரிக்கெட் ஐ லவ் கிரிக்கெட் பாத்திரங்களை கழுவு வாஷ் த டிஷஸ் வாஷ் த டிஷஸ் அவனை நேற்று பார்த்தேன் ஐ சா ஹிம் எஸ்டே ஐ சா ஹிம் எஸ்டே இந்த தோட்டம் அழகாக உள்ளது த கார்டன் இஸ் பியூட்டிஃபுல் த கார்டன் இஸ் பியூட்டிஃபுல் அவள் மிகவும் புத்திசாலி ஷீ இஸ் வெரி இன்டெலிஜென்ட் ஷீ இஸ் வெரி இன்டெலிஜென்ட் இந்த புத்தகங்களை மேசையில் அடுக்கிவை ஸ்டாக் தீஸ் புக்ஸ் ஆன் த ட டேபிள் ஸ்டாக் டீஸ் புக்ஸ் ஆன் த டேபிள் தும்மல் வந்ததா டிடியூஸ்னீஸ் டிடியூஸ்னீஸ் எப்பொழுதும் சிரித்த முகத்தோடு இரு கீப் ஸ்மைலிங் கீப் ஸ்மைலிங் இந்த பகை இந்த பை மிகவும் கனமாக இருக்கிறது திஸ் பேக் இஸ் டூ ஹெவி திஸ் பேக் இஸ் டூ ஹெவி தலையணையை எடுத்து கொண்டு வா பிரிங் அப்லோ பிரிங்க பில்லோ என் சொல்லுக்கு கீழ்படி ஒபே மை வேர்ட்ஸ் Obey my words. Vegamaga ode. Run fast. Run fast. Remote ode. Give me the remote. Give me the remote. Kadikade Don't bite. Don't bite. anithavide. Turn off the stove. Turn off the stove. Thank you. Like, share, and subscribe.